தம்பி அண்ணாமல நீ ஓவரா பேசுற! வேலுமணி அண்ணன் உங்களாலதான் கேவலமா தோத்தோம். கோவையில் முரட்டு மோதலில் இறங்கிய பாஜக அதிமுக. அதிமுக பாஜக இடையில் மோதல் முற்றிய போதும் சரி, அதன் கூட்டணி உடைந்த போதும் சரி, அண்ணாமலை வார்த்தைக்கு வார்த்தை எடப்பாடியாரை தான் சாடினாரே தவிர அக்கட்சியின் நம்பர் 2வான வேலுமணியை பற்றி பேசியதே இல்லை. அதேபோல் அதிமுகவை கிழிகிழி என மலை கிழித்த போதிலும் ஏதோ ஒப்புக்குத்தான் அண்ணாமலையை திட்டினாரே தவிர ரௌத்திர முகம் காட்டவே இல்லை வேலுமணி. இதனால் இரண்டு பேருக்கும் இடையில் ஏதோ ஒரு உள் லிங்க் இருக்குது என்றவர்களின் கட்சியினரை பேசிக் கொண்டதுதான் ஹைலைட். இந்த நிலையில் லோக்சபா தேர்தலில் அண்ணாமலை போட்டியிட்ட கோவை தொகுதியில் அதிமுக சார்பாக டம்மியாக ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட்ட போதும் அங்கே அக்கட்சி பெரிய அளவில் பிரச்சாரம் செய்யாத போதும் சரதா மலைக்கு வழிவிட்டு வேலுமணி ஒதுங்கிட்டார் என்று ஓபனாக விமர்சனம் அடித்தது. ஆனால் தேர்தல் ரிசல்ட் இப்படி வந்து இரண்டு கட்சிகளும் அதில் பாஜகவை விட அதிமுக படு தோல்வியை கண்டிருக்கும் நிலையில் அண்ணாமலையும் வேலுமணியும் வெறித்தனமாக மோதிக்கொள்ள துவங்கியுள்ளனர். கோவை பிரஸ் மீட்டில் SP Velumani கூறுகையில், தேர்தலில் வாக்களித்த மக்களுக்கு நன்றி. அதிமுக 1980, 89, 96, 2006 தேர்தல்களில் தோல்வியை சந்தித்தாலும் அதை படிக்கட்டுகளாக வைத்து முன்னேறினோம். தேர்தலில் வெற்றி தோல்வி சகஜம். வாக்களித்த மக்களை நாங்கள் மதிப்போம். அதிமுக தொடர்ந்து மக்கள் பணி செய்யும். எங்களைப் போல யாரும் திட்டங்கள் கொண்டு வரவில்லை. அண்ணாமலை அதிகமாக பேசியுள்ளார். அண்ணா, அம்மா, எடப்பாடி பற்றி பேசினார். அதிமுக பாஜக கூட்டணி விலக அண்ணாமலைதான் காரணம். இல்லையென்றால் இப்போது 30 முதல் 35 இடங்கள் கிடைத்திருக்கும். அண்ணாமலை விமர்சனம் செய்வதை விட வேண்டும். பாஜகவினர் கடந்த தேர்தலில் வாங்கிய வாக்குகளை விட அண்ணாமலை குறைவாகத்தான் வாங்கியுள்ளார். 1.5% ஆட்சியை இழந்தோம். மீண்டும் ஆட்சியை பிடிப்போம். பாஜக ஆட்சிதான் மீண்டும் அமைகிறது. கோவைக்கு சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். இப்போது அண்ணாமலை இங்கு நின்றார். நாளை வேற எங்காவது நிற்பார். சிறுபான்மை மக்களுக்கு இப்போது தெளிவு கிடைத்திருக்கும். அதிமுக நிலையான முடிவில் இருக்கும். அதிமுகவுக்கு சரிவு வந்தால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இது வரலாறு. அண்ணாமலையின் தலைமை பதவியை பார்த்துக் கொள்ள சொல்லுங்கள் என்றார். இதற்கு கோவை விமான நிலையத்தில் பதிலடி கொடுத்த அண்ணாமலை, 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தது. அவர்களின் கூட்டணியில் இடம்பெற்று பாஜக வரலாறு காணாத தோல்வியடைந்தோம். 2024 தேர்தலில் அதிமுக பாஜக ஒன்றாக இருந்தால் 35 சீட்டுகளில் வெற்றி பெற்றிருப்போம் என்று வேலுமணி கூறுகிறார். வேலுமணியின் கருத்தை பார்க்கும்போது அவருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையே உட்கட்சி பிரச்சினை இருப்பது போல தெரிகிறது. SDPI போன்ற அடிப்படைவாத அமைப்புகளுடன் கூட்டணி வைத்து தேர்தலை எதிர்கொண்டால் என்ன ஆகும் என்பதை அதிமுக தலைவர்களுக்கு மக்கள் பாடம் புகட்டியுள்ளனர். எல்லா சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிமுக எம்எல்ஏக்கள் இருக்கும் கோவை மாவட்டத்தில் 3 சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக டெபாசிட் இழந்துள்ளனர். அந்த விரக்தியின் உச்சத்தில் SP Velumani பேசிக் கொண்டிருக்கிறார் என்று போட்டு தாக்கிவிட்டார்.